ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி வில்லியம் பார்டன். இவர் பிறந்தது ஒன்று பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, மறைந்தது ஒன்பது நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று. ஊர் சிக்காகோ, நாடு அமெரிக்கா, தரிசன பூமி எகிப்து, ஆப்பிரிக்கா. கோடை காலங்களில் அமெரிக்காவின் விசாலமான புல்வெளிகளில் சில நேரங்களில் நெருப்பு பற்றி மிகுந்த சேதம் ஏற்படுவதுண்டு. ஒரு சமயம் அவ்விதமான தீ விபத்து நேர்ந்த போது அக்காட்டின் மத்தியில் இருந்த ஒரு வீட்டார் அதனை கண்டு தங்கள் பொருட்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு ஜீவன் தப்ப ஓடினர். நெருப்பு அணைந்த போது அவர்கள் தங்கள் வீட்டை பார்க்க திரும்பி வந்தனர். அப்பொழுது ஒரு கோழி கருகிய நிலையில் அங்கே கிடப்பதை கண்டார்கள். ஒருவர் கருகிய கோழியை தள்ளி பார்க்கையில் அதன் சிறகினுள் இருந்த கோழி குஞ்சுகள் எவ்வித சேதமுமின்றி வெளியே ஓடி வந்தன. அந்த கோழி தன் ஜீவனை கொடுத்து தன் குஞ்சுகளை காப்பாற்றியது. இதை போலவே இயேசு கிறிஸ்துவும் தன் சொந்த ரத்தத்தை சிந்தி உலகின் மக்களை ரட்சித்தார். ஆனால் இம்மா பெரும் சத்தியம் பலருக்கு இன்னும் சொல்லப்படவில்லை. சீனாவில் வாழும் கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு அவரின் அன்பான சத்தியத்தை தெளிவாக எடுத்துரைக்க தன்னை அர்ப்பணித்தார் வில்லியம் பார்டன். William பார்டன் பேர் பெற்ற செல்வம் நிறைந்த குடும்பத்தில் பிறந்தவர். இவர் ஏல் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு படித்தவர். முதல் ஆண்டு படிப்பின் போதே அக்கல்லூரியில் ஜெபக்குழு ஒன்றை ஏற்படுத்தி அநேகருக்கு ரட்சிப்பின் செய்தியை எடுத்துரைத்தார். முதல் ஆண்டில் மட்டும் சுமார் நூத்தி ஐம்பது பேர் இக்குழுவில் இணைந்தனர். இவர் இறுதி ஆண்டு படிக்கும் போதோ ஆயிரத்தி முன்னூறு பேர் அடங்கிய அக்கல்லூரியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த ஜெப குழுவில் உறுப்பினராக இணைந்தனர். வில்லியம் சீர்கெட்ட மாணவர்களை தேடி சென்று அவர்களை இரட்சிப்புக்குள் நடத்தும் வழக்கமுடையவராய் இருந்தார். மேலும் இவர் ஏல் ஹோப் மிஷன், ஏல் நம்பிக்கை மிஷன் என்ற அமைப்பை நிறுவி அனாதைகளையும் விதவைகளையும் போதை பழக்கங்களில் இருந்து விடுபடுவோரையும் பராமரிக்கும் காப்பகம் நடத்தி வந்தார். கல்லூரி படிப்பு முடித்த பின்னர் உயர் வருமானம் தரக்கூடிய வேலை வாய்ப்புகளை ஒதுக்கிவிட்டு மிஷனரியாக இஸ்லாமியர் அதிகம் வசிக்கும் வடமேற்கு சீனா பகுதிக்கு செல்ல விரும்பினார். அதன் ஆயத்த மொழியை பயணமாக அரேபிய மொழியையும் இஸ்லாமையும் கற்கும்படி எகிப்து நாட்டிற்கு சாமுவேல் ஸ்வேமர் என்ற மிஷனரியுடன் கடந்து சென்றார். ஆனால் அம்மக்கள் மத்தியிலேயே ஊழியம் செய்து மாபெரும் எழுப்புதல் ஏற்படவும் காரணமானார். ஆனால் எதிர்பாராத விதமாக தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயதிலேயே சுகவீனத்தால் தாக்கப்பட்டு அங்கேயே மரித்து போனார். அன்பரே, வில்லியம் பார்டன் விட்டு சென்ற பணிகளை தொடர முன்வருவீர்களா? ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.